வணக்கம், வாழ்க வளமுடன். Mahabharatam. இந்த Mahabharatha ஒரு சின்ன ஒரு குறிப்போட சொல்கிறாங்க. Mahabharatha ஒரு உபகதை. இந்த சமீபத்தில் ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு நாற்பத்தோரு சுரங்க தொழிலாளர்கள் சுரங்கத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ ரொம்ப கஷ்டம், எல்லா நாடே அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தது. நமது பாரத பிரதமர் திருப்பதி சென்று வந்தார். அப்போ உடனே அந்த மீட்கப்படுவதற்கான அறிகுறிகள் உடனே தென்பட ஆரம்பிச்சது. உடனே மீட்கவும் பட்டனர். அதாவது திருப்பதி சென்று வந்ததா திருப்பம் நேர்ந்ததுன்னு ஒரு பதிவு படித்தேன். அதில் உள்ள உபகதையை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நிகழப்போகும் போருக்கான ஆயத்தங்கள் நடந்து கொண்டிருந்தன. குருஷேத்திரத்தில் சில வேலைகளுக்கு இடையே யானைகளை கொண்டு பெரும் மரங்களை வேரோடு பிடுங்கி அகற்றி நிலத்தை சீர்படுத்தும் வேலையும் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு மரத்தில் தாய் சிட்டுக்குருவி ஒன்று தனது நான்கு குஞ்சுகளுடன் வசித்து வந்தது. அந்த மரம் அகற்றப்பட்டால் பொழுது பறக்க தெரியாத தன் குஞ்சுகளுடன் தாய் குருவியும் தரையில் கூட்டோடு விழுந்தது. தாய் சிட்டுக்குருவி சுற்றுமுற்றும் பார்த்தபோது அதன் பார்வையில் ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனனும் எதிர்பட்டனர். சிட்டுக்குருவி பறந்து போய் ஸ்ரீகிருஷ்ண ரதத்தின் மீது அமர்ந்தது. கிருஷ்ணா, நாளை போர் ஆரம்பித்தால் என் குஞ்சுகள் அழிந்துவிடும், நீதான் காப்பாற்ற வேண்டும் என கெஞ்சி கேட்டது. நீ சொல்வது எனக்கு கேட்கிறது, ஆனால் இயற்கை விதிகளை எதிர்த்து என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று பதில் சொன்னார் கிருஷ்ணர். எனக்கு தெரிந்ததெல்லாம் நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும். எங்களை காப்பதையும் அழிப்பதையும் உன் கையில் விட்டுவிடுகிறேன் என்றது குருவி. காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. இது ஒன்றே கிருஷ் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன பதில். குருவிக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடல் அர்ஜுனனுக்கு விளங்கவே இல்லை. போருக்கு முன்பு ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தனது வில்லையும் அம்பையும் எடுத்து கொடுக்க சொன்னார். அர்ஜுனனுக்கு ஆச்சரியம். போரில் நான் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று சொல்லி தனக்கு சாரதியாக மாறிய ஸ்ரீகிருஷ்ணர் எதற்காக தன் வில்லையும் அம்பையும் கேட்கிறார் என்று புரியவில்லை. ஆனாலும் அவற்றை எடுத்து ஸ்ரீகிருஷ்ணரிடம் கொடுத்தான். ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு யானை மீது அம்பை தொடுத்து அதன் கழுத்தில் இருந்த மணி ஒன்றை அறுத்து எறிந்தார். யானையை குறிவைத்து அதன் மீது அம்பை எய்து அதனை கொல்ல முடியாமல் அதன் கழுத்தில் இருந்த மணி ஒன்றை மட்டும் அறுத்து எறிந்த ஸ்ரீகிருஷ்ணரை கிண்டலாக பார்த்தான் அர்ஜுனன். ஸ்ரீகிருஷ்ணரை விட தான் வில்வித்தையில் சாமர்த்தியசாலி என்னும் எண்ணம் அர்ஜுனனுக்கு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து நான் வேண்டுமானால் அம்பு எய்து யானையை வீழ்த்தட்டுமா என கேட்டான் அர்ஜுனன். ஒரு புன்முறுவலுடன் வில்லையும் அம்பையும் அர்ஜுனனிடம் கொடுத்து பத்திரமாக தேருக்குள் வைக்க சொல்லிவிட்டார் ஸ்ரீகிருஷ்ணர்.
பிறகு ஏன் யானை மீது அம்பு எய்தீர்கள் என கேட்ட அர்ஜுனனுக்கு அப்பாவி சிட்டுக்குருவியின் கூட்டை கலைத்து போட்டதுக்காக அந்த யானைக்கு தண்டனை இது என்று மட்டும் சொன்னார் பகவான். அர்ஜுனனுக்கு பகவான் சொன்னது எதுவும் விளங்கவில்லை. போர் நடந்து பாண்டவர்கள் பதினெட்டு நாள் யுத்தத்தில் வென்றதும் அர்ஜுனன் பரமாத்மாவிடம், அதாவது ஸ்ரீகிருஷ்ணரிடம் போர்க்களத்தை சுற்றி ரெண்டு பேரும் அந்த அலங்கோலமாக இருந்த போர்க்களத்தை சுற்றி வராங்க. தான் முன்பு அறுத்து எறிந்த யானையின் மணிக்கருகில் வந்து நின்ற பகவான், ஹே அர்ஜுனா, இந்த மணியை தூக்கி ஓரமாக போடுகிறாயே என்று கேட்டார். எத்தனையோ முக்கிய காரியங்கள் இருக்கும்போது இப்போது அறுத்து போய் கிடக்கும் அந்த மணிதான் பகவானுக்கு முக்கியமாக போய்விட்டதோ என்று எண்ணின அர்ஜுனன் இருந்தாலும் ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னபடி மணியை கையில் எடுத்தான். அப்போது அந்த மணிக்குள் இருந்த ஒரு தாய் சிட்டுக்குருவியும் நான்கு குஞ்சுகளும் சந்தோஷமாக பறந்து சென்றன. தாய்க்குருவி பகவானை வலம் வந்து பதினெட்டு நாட்களுக்கு முன் தான் கிருஷ்ணரிடம் அபயம் வேண்டியதையும் யானையின் மணிக்குள் தன் குடும்பத்தை வைத்து பகவான் பதினெட்டு நாட்கள் தங்களுக்கு அபயம் அளித்ததையும் நன்றியோடு எண்ணி சிறகை கூப்பியது, அதாவது வணங்கியது. பகவானே, என்னை மன்னித்துவிடு. உன்னை மானுட உருவில் பார்த்து பழகியதால் நீ உண்மையில் யார் என்பது சிற்றறிவிற்கு சில நேரங்களில் புலப்படாமல் போய்விடுகிறது என்று கைகூப்பி தொழுதான் அர்ஜுனன். அண்ட சராசரத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் எப்படி ரட்சிக்க வேண்டும் என்பது பகவானுக்கு நன்கு தெரியும். அவனிடம் சரணாகதி அடையுங்கள், மற்றதை அவனிடமே விட்டுவிடுங்கள் என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சுது. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. அதாவது இந்த டோட்டல் சரண்டர்ங்கிறதுக்கு இது ஒரு உதாரண கதை. அதனால் எப்போதும் உங்களுக்கு வேண்டியது கிடைக்கணும் கிடைக்கணுங்கிறதுல ஒரு தீவிர பற்றுடன் சரணாகதி அடைந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அது அபயமாக இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி. வாழ்க வளமுடன்.